தமிழகத்தில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க அணி நூற்று அறுபத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என குமுதம் ரிப்போர்ட்டர் வார இதழ் நடத்திய புதிய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா மேற்கொண்ட சூறாவளி பிரச்சாரம் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அ.இ.அ.தி.மு.க தேர்தல் அறிக்கையினை கடந்த ஐந்தாம் தேதி பெருந்துறையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட்டார். இதற்கு பொதுமக்களிடம் அமோக ஆதரவு கிடைத்துள்ளது. மேலும் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் தாமே வேட்பாளராக நிற்பதாக கருதி அ.இ.அ.தி.மு.க தொண்டர்கள் கண் துஞ்சாது தேர்தல் பணியாற்றிட வேண்டும் என கேட்டுக்கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நேற்று தொண்டர்களுக்கு விடுத்த மடலில் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதற்கு கழக தொண்டர்களிடையே வரவேற்பும் பாராட்டும் கிடைத்துள்ளதால் தொண்டர்கள் உற்சாகத்துடன் விறுவிறுப்பாக தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் மீண்டும் அ.இ.அ.தி.மு.க ஆட்சி அமையும் என பிரபல ஆங்கில தொலைக்காட்சி என் டி டிவி மற்றும் புதிய தலைமுறை தொலைக்காட்சி உள்ளிட்ட ஊடகங்கள் கருத்து கணிப்பை ஏற்கனவே வெளியிட்டிருந்தன. இந்நிலையில் அ.இ.அ.தி.மு.க தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பின்னர் பிரபல வார இதழான குமுதம் ரிப்போர்ட்டர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மேற்கொண்ட கருத்து கணிப்பு நேற்றும் இன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி அ.இ.அ.தி.மு.க அணி மொத்தம் நூற்று அறுபத்தி இரண்டு இடங்களில் மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் ஆட்சி பொறுப்பு ஏற்பார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அ.இ.அ.தி.மு.க தேர்தல் அறிக்கைக்கு இளம்பெண்கள் மற்றும் புதிய தலைமுறை வாக்காளர்களிடையே அமோக ஆதரவு கிடைத்துள்ளது.